சீதையை கவர்ந்து சென்ற இராவணன் சீதையை அசோகவனத்தில் வைத்திருந்தான். இதை அனுமன் மூலம் அறிந்த ராமர் இந்தியாவின் ராமேஸ்வரம் முனையிலிருந்து இலங்கையை அடைய பாலம் அமைப்பது குறித்து யோசித்தார். சீதா தேவியை மீட்க இலங்கையை அடைய கடலில் பாலம் கட்டும் பொறுப்பை ஏற்றார் ஹனுமன். அதன்படி வானர சேனைகள் பாறைகள் எடுத்து வந்து கடலில் பாலம் உருவாக்க திட்டமிட்டனர். பாறைகளை எடுத்து வந்த வானரர்கள் அனுமனிடம் கொடுத்து கடலில் போட செய்தனர். ஆனால் பாறைகள் தண்ணீரில் மூழ்கி போயின. என்ன செய்வது என யோசித்துக் கொண்டிருந்த அனுமனிடம் வானரர்கள் கொண்டு வரும் பாறைகளை நளனிடம் கொடுத்து தண்ணீரில் போடுமாறு கூறினார். நளன் போடும் பாறைகள் அனைத்தும் தண்ணீரில் மிதந்தன. அதனால் அனுமன் வலது கரத்தில் கொண்டு வரும் பாறையை நளன் தனது இடது கரத்தால் தண்ணீரில் எறிய அது மிதக்கலானது. இதனால் வானர சேனைகள் உற்சாகமானது. பாலம் கட்டும் பணி வேகமெடுத்தது. ஆனால் ஹனுமனோ தான் வலது கையால் கொடுக்கும் பாறையை நளன் இடது கையால் எறிந்தால் பாறை